Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கல்யாண வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நேற்று தஞ்சாவூர் சைடெல்லாம் பத்திரிக்கை வச்சுருந்தோம். இன்னைக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போகிறோம். இப்போ வாங்க மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்துடலாம். ஒரு கல்யாணம் ஒன்று திருச்சிராப்பள்ளியில், அந்த கல்யாணத்துக்கு போய் அதில் அட்டன் பண்ணிட்டு திரும்பி வரையில் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு பொண்ணு வீட்டையும் காமிக்கிறேன். பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 ராகு காலம் அன்னைக்கு. அதுக்கு முன்னாடி நாங்கள் பத்திரிக்கை வைக்க ஒரு 3 மணிக்கெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுவோம். மாப்பிள்ளை வீட்டில் போய் என்ன செய்யணும்னு பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி வந்தாச்சு. இப்போ மண்டபத்துக்கு போய் திருச்சிராப்பள்ளி கடத்தருக்குள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ மண்டபத்துக்கு போய் மண்டபத்தை காமிக்கிறேன். மண்டபத்துக்கு வந்தாச்சு. இப்போ உள்ள போய் பார்ப்போம் வாங்க. இப்போ கல்யாணத்துக்காரங்க சாப்பிட்டுலாமா? என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி, பிரெட் அல்வா, மீன் வறுவல், வெங்காய பச்சடி, ஆம்லேட்டு, சிக்கன் கிரேவி. அவ்வளோதான் இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு. சூப்பர் சாப்பாடு. அவ்வளோதான். நல்லா சாப்பிட்டுட்டு மட்டன் பிரியாணி சாப்பிட்டு இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இதுதான் பொண்ணு வீடு. இப்போ பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க கிளம்பிட்டோம். இப்போ மாப்பிள்ளை வீட்டில் போய் பார்க்கலாம்.
போட்டோ வேணாம், போட்டோ
மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மாப்பிள்ளை வீட்டில் பத்திரிக்கை வச்சு கொடுத்துருவோம். வாங்க உள்ள போயிடலாம். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வந்தோம்னா நல்ல நேரத்தில் பத்திரிக்கை வச்சு கொடுத்துடலாம். இப்போ எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். நாங்கள் பூப்பழம்லாம் வாங்கிட்டு வந்தோம், எடுத்து வச்சு பத்திரிக்கை எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
நீங்க நில்லுங்க. அடுத்தது நிக்க வச்சுக்கோங்க.
கார்த்தி. என்னது இப்படி நிக்கிறீங்க? தம்பி.
இப்போ பத்திரிக்கை வச்சு கொடுத்துருக்கோம். பத்திரிக்கை வச்சு கொடுத்தாச்சு.
15 நாளைக்கு முன்னாடி வந்துருங்க.
எல்லாம் 15 நாளைக்கு முன்னாடியே எல்லாரும் வந்துருங்க. இப்போ டிஃபன் வச்சாச்சு. என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜாங்கிரி, மிச்சரு, போலி, பப்ஸு, ஒரு வாழைப்பழம், காப்பி. அவ்வளோதான். போய் எல்லாம் சாப்பிடலாம். அவ்வளோதான். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அவ்வளோதான். பத்திரிக்கை வச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம். இப்போ அடுத்தடுத்து என்ன செய்கிறோம்னு சொல்லிட்டு நான் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. பாய்.